என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai பாசறை சேனலிருந்து உங்களை தொடர்பு கொள்வது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை மனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த் பாபு பேசுகிறேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இன்றைக்கி பார்க்கும் பொழுது நம்ம எந்த அளவுக்கு உடலில் நிறைய வந்து பார்க்கும்போது உணவுகளை உள்ளே கொடுக்குறோம். அந்த உணவுகள்லாம் உள்ளே போய் தங்கிடுதா? நம்ம நிறைய தண்ணி குடிக்கிறோம், அது போய் உடம்புல தங்கிடுதுங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா அந்த உணவுடைய சாரம் நம்ம உணவு எடு உடம்பு எடுத்துக்குது. அந்த நீர்மமான பொருளை உணவு எடுத்து உடல் உடல் எடுத்துக்குது. மீதி என்ன பண்ணுதுன்னா கழிவுகளை வெளியே போடுதுன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ கழிவுகளை நீக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் நம்ம உடம்புல இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அதில் மிக முக்கியமானது சிறுநீரகம். இன்றைக்கி இந்த சிறுநீரக நோய்கள் பார்க்கும்போது அதிக அளவில் நீங்கள் பாதிக்கப்படுறாங்க. குறிப்பாக உயர் ரத்த அழுத்தம், ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு kidney பாதிக்குது. சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு kidney பாதிக்குது. நிறைய வலி மருந்துகள், மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் நிறைய மருந்து சாப்பிட்றவங்க தண்ணியே சரியாக குடிக்க மாட்டாங்க. ரெண்டாவது பார்க்கும்போது நிறைய இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிப்பாங்க. அதாவது நிறைய கொழுப்பு சத்து உணவுகளையும் உப்பு உணவுகளை அதிகமாக எடுத்துக்குவாங்க. நல்லா உப்பு உரப்பாக ஹோட்டலில் போய் சாப்பிட்றவங்களுக்கு எல்லாமே இந்த kidney பாதிக்கும்னு சொல்லி பார்க்குறோம். அவங்களுக்கு பார்க்கும்பொழுது urea, Uric acid, creatin அதிகமாகும். அடுத்து பார்க்கும்போது உடம்புல வந்து பார்க்கும்போது protein leakage அதிகமாகும். சிறுநீரக பாதிப்போட முதல் அறிகுறியே அந்த protein leakage. அப்போ இப்போ இதெல்லாம் சிறுநீர் போகும்போது நுர கட்டும். அப்போ அதில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் நம்ம சிறுநீரகத்தை பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்க்கும்போது சோசியல் மீடியாவில் நிறைய சேனலில் சிறுநீரக பாதிப்பாக கவலை வேண்டாம், நீங்கள் முக்கிர கீ முக்கிரட்டை கீரையை வந்து ஜூஸ் அடிச்சு குடின்னு சொல்லி கேட்பாங்க. முக்கிரக்கு முக்கிரட்டை கீரை வந்து மிக அற்புதமான மருந்து, சிறுநீரக பிரச்சனை குணமாகுது. ஆனால் அந்த பிரச்சனையை அந்த கீரையை முழுசாக குணமாக்கிறாது. ஏன்னா CKD ன்னு சொல்லக்கூடிய கிரானிக் kidney டிசீஸுக்கு முக்கிரட்டை கீரை உதவாது. நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த கீரையை நம்பிட்டு இருக்கக்கூடாது. அது ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய சிறுநீரக பிரச்சனையை மட்டும்தான் குணமாக்கும். ஏன்னா பார்க்கும்பொழுது urea வந்து ஐம்பதுக்கு மேலே தாண்டி அடிச்சுன்னா, creatin வந்து ஒன் பாயிண்ட் அதாவது ஒன் பாயிண்ட் ஃபோர் வரும் நார்மல், ரெண்டு மூணுக்குன்னு தாண்டி அடிச்சு சிலவங்களுக்கெல்லாம் ஒன்பது பாயிண்டெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அவங்களுக்கு முக்கிய கீரையை நம்பி நீ ஜூஸ் குடிச்சு குடிச்சிட்டோ இல்லை வணக்கி சாப்பிட்டு இருந்தால் அது கேட்காது. இப்போ அதுக்குன்னு உண்டான முறையான மருந்து எடுக்கணும். அப்போ அந்த பிரச்சனை குணமாகும் சொல்லி பார்க்க. ஏன்னா அந்த சிறுநீரக பிரச்சனை செயலுக்கு வந்துருச்சு, ஜிஎஃப்ஆர் அதாவது வடிகட்டுற தன்மை குறைஞ்சிச்சுன்னா அந்த நீர் வந்து நுரையீரலுக்கு ஆச்சுன்னா மூச்சு திணறல் வந்துடும். அங்கங்கே நீர் கட்டிக்கும், மூஞ்சில் நீர் கோத்துக்கும், காலில் நீர் கோத்துக்கும், இருதயத்தில் நீர் கோத்துக்கும், ஈரல் பகுதியில் நீர் கோத்துக்கும். இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து இருக்குது. பார்க்கும்போது நிறைய மூலிகைகளை கொண்டு வந்து அதோடைய சாரத்தை எடுத்து வாழையில் வடித்து தேநீரில் பார்க்கும்பொழுது பார்க்கும்பொழுது இது உப்பு நீக்கி கஷாயம்னு கூட நம்ம சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கஷாயத்தோட பேர் பஞ்சதீபாக்கனி கஷாயம் அல்லது உப்பு நீக்கி கஷாயம்னு சொல்லுவாங்க. அது உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத உப்புக்கள் பூரா உடம்புல நீக்கும். குறிப்பாக சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய அந்த நெப்ரான்களை பார்க்கும்பொழுது உப்பு படிமானம் ஆகும் பொழுது தான் இந்த வடிகட்டுற திறமை குறைஞ்சி உடம்புல உப்பு சத்து, urea, Uric acid, creatin அதிகமாகிறது. உடம்புல புரதமே தங்காது, உடம்பு போயிட்டே இருக்கும். நீங்கள் kidney பேஷண்ட் டயாலிசிஸ் பண்ண பார்த்தீங்கன்னா உடம்பு அப்படியே மெலிஞ்சிட்டே வருவாங்க, நடக்கூட முடியும்னா உடம்புல இருக்கிற புரத சத்து பூரா வெளியில் போயிடும். ரெண்டாவது, உடம்பு வந்து நீர் கோத்துக்கிச்சுன்னா மூச்சு திணறல் வந்துடும். உடம்புல எங்கே நீர் வீக்கமாக இருந்தாலும் சரி, அது இருதயத்தில் இருந்தாலும் சரி, நுரையீரல் இருந்தாலும் சரி, முகத்தில் இருந்தாலும் சரி, கை கால் எங்கே வந்து நீர் இறங்கிட்டு வீக்கமாக இருந்தாலும் சரி, இது அற்புதமாக குணமாகும் இந்த கஷாயத்தை குடிக்கும் பொழுது. அதாவது அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க, குறிப்பாக பார்க்கும் பொழுது creatin வந்து மூணுக்கு மேலே தாண்டி ஒம்பது வரலும் இருக்கிறவங்க, urea வந்து பார்க்கும் பொழுது நான் ஐம்பதுக்கு மேலே தாண்டி நூறு தாண்டி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இது வந்து எப்படி குடிக்கணும்னா, ஒரு வேளைக்கு இருபது எம்எல் காலையில், மதியானம், இரவு சாப்பிட்றதுக்கு முன்பாக சம அளவு தண்ணி கலந்து குடிச்சிட்டு வரணும். இது கூட பார்க்கும் பொழுது நவ உப்பு பருப்பமும் ஒன்று கொடுப்போம். அதை வந்து அரிசியோடு சேர்த்துக்கணும். நீங்கள் சொன்னீங்க சார் உப்புனால தான் அது வந்து பிரச்சனை வந்து நீங்கள் இன்னும் உப்பு கொடுக்குறீங்கன்னா, இது மூலிகையிலேருந்து எடுத்த உப்பு, இதில் வந்து சோடியம் இருக்காது. அப்போ இந்த mooligai உப்பு வந்து பார்க்கும் பொழுது அரிசியோடு கொடுத்தாலும், அதாவது நீங்கள் வந்து ஒரு ஒரு இரநூத்தம்பது கிராம் மூலிகையை நீங்கள் சாப்பிட்றதுக்கும் ஒரு அரிசியோட வீரியம் உள்ள அந்த உப்பு இது கூட நான் வேணால் அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் பார்த்துட்டு அது நான் அந்த எந்த அளவுக்கு கொடுக்கணும், அந்த உப்பு தேவையா இல்லைன்றதை நம்ம முடிவு பண்ணிக்கணும் நம்ம. அப்போ இந்த பார்க்கும்பொழுது இந்த பஞ்ச தீபாக்கனி கஷாயம், இந்த உப்பு நீக்கி கஷாயம் பார்க்கும்பொழுது எப்படிப்பட்ட சிறுநீரக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இது கூட சில மருந்துகள், துணை மருந்துகள், இணை மருந்துகள் கொடுப்போம். குறிப்பாக அவங்களுக்கு அதிகமான ரத்த கொதிப்பாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க உணவு முறைகளை மாற்றிக்கணும். அதிக அளவுக்கு சர்க்கரை நோய் இருந்தால் நிறைய மாத்திரை சாப்பிட்றீங்களா, கண்டிப்பாக அவங்க உணவு முறையும் வாழ்க்கை முறையும் மாற்றிக்கணும். தண்ணி வந்து குடிக்காமே இருந்திருப்பாங்க. அப்போ என்னென்னா தண்ணி மைண்டில் வரவே வராது தண்ணி குடிக்கணும்னு. அப்போ இப்போ சிறுநீரக பிரச்சனை பாதிக்கப்பட்டுச்சு, டயாலிசிஸ் பண்ணீங்கன்னா தண்ணி குடிக்க முடியாது. தண்ணி வந்து பார்க்கும்போது ஒரு நாளைக்கு எட்நூறு எம்எல் உங்களால் குடிக்கலாம்னு சொல்லுவாங்க. அப்போ எப்படி கழிவுகள்லாம் வெளியில் வரும்? அப்போ இந்த கஷாயத்தை குடி குடிக்க தண்ணி இன்டேக் உள்ளே கொஞ்சம் நிறைய போகும் பொழுது அந்த உப்பெல்லாம் நமக்கு சிறுநீர் மூலியமாக வெளியே வரும்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ பார்க்கும்போது urea, Uric acid, creatin சிறுநீரகத்தில் புரதம் வெளியேறுதா, இதை அற்புதமாக குணமாக்கக்கூடிய இந்த கஷாயம். சில சூரணங்கள் இருக்குது, சில பற்பங்கள் இருக்குது, சில சுண்ணங்கள் இருக்குது. அது கூட எடுத்துக்கொள்ளும் பொழுது மிக நல்ல முறையில் குணமாகும். உடம்புல எங்கே அதாவது பார்க்கும்போது அவங்களால நடக்கவே முடியாது, அப்படியே உட்காந்துக்குவாங்க, மூச்சு திணறலாக இருக்கும், உடம்பெல்லாம் இழைச்சி போயிருன்னு சொல்லி பார்க்குறோம். அவங்களும் அற்புதமாக அவங்க அந்த பிரச்சனை வந்து மீட்டு மீட்டுக்கொள்ளுன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ உடம்புல எங்கெல்லாம் வீக்கமாயிருச்சு அந்த வீக்கத்தெல்லாம் குறைத்து உடம்புக்கு இருக்கிற தேவையில்லாத உப்பு சத்துக்களை நீக்கி சிறுநீரகத்தை அந்த ஜிஎஃப்ஆர் அந்த வடிகட்டக்கூடிய தன்மையை அதிகரித்து urea, Uric acid, creatin இதை வந்து குறைச்சிட்டு புரதம் வெளியேறதையும் தடுக்கக்கூடிய மிகவும் அற்புதமான கஷாயம் தான். அப்போ நம்ம பார்க்கும்போது நம்ம உணவில் எந்த அளவுக்கு டாக்ஸினும் உப்புகளும் வேண்டாத பொருளும் உள்ளே போதோ அது உடம்புக்கு அதிகமான பாரம். உடல் உறுப்பு கழிவுநீர் நீக்க ராஜ உறுப்பு சிறுநீரகத்துக்கு அதிகமான வேலை. போதுமான அளவு தண்ணி குடிக்கணும், நார்ச்சத்து உணவுகள் எடுக்கணும். குறிப்பாக உடற்பயிற்சி ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நாற்பது நிமிஷமாவது நடக்கணும். நம்ம இன்றைக்கி என்னென்னா மொபைலை வச்சுக்கிட்டு வீட்லேயே உட்காந்துட்டு இருக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ எல்லா வாழ்க்கை முறையும் ஆயிடுச்சு. உலகத்தில் ஒரு மனுஷனுக்கு ஒரு நோய் வருதுன்னா அவனோட உணவு முறையை சரியான முறையை மாற்றிக்காமல், அவங்களோட வாழ்க்கை முறையை மாற்றிக்காமல் காய்ச்சலை கூட குணமாக்க முடியாது. அப்போ நமக்கு நோயே வராமல் ஆரோக்கியமாக நம்ம வாழணும்னா உணவு முறைகளை, நம்முடைய பாரம்பரிய உணவு முறைகளை, நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. வாழ்க்கை முறைன்னும் பொழுது ரொம்ப நேரம் தூங்குறது, ரொம்ப நேரம் மொபைல் பார்த்துட்டு இருக்கிறது, அப்படி இல்லாமல் அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த வேலைகளை செஞ்சுட்டு நம்ம வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளும் பொழுது எப்படிப்பட்ட நோயிலையும் நம்ம ஜெயிச்சுட்டு வெளியே வரலாம், அந்த நோயை குணமாக்கிட்டு வெளியே வரலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மருத்துவ முறை தான் நம்முடைய தமிழுடைய பாரம்பரிய சித்த மருத்துவம்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, kidney யில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி பயப்படாதீங்க. மிக அற்புதமான மருந்துகள் இருக்குது. நீங்கள் வந்து நீங்கள் ஒரு டெஸ்ட் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு மருந்துகளை ஒவ்வொன்றுக்கும் நம்ம வேறு வேறு மாதிரி மருந்துகளை நம்ம கொண்டு போவோம், நல்ல முறையில் குணமாக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.